மிதுன ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த வாரம் எப்படி இருக்குன்னு பார்க்குற போது உங்களுடைய ராசிநாதன் புதன் 8ஆம் இடத்துல இருக்கார். அவருமே அவரோட செவ்வாய் சுக்கிரன் இருக்கிறதுனால இந்த வாரத்தில் நீங்கள் ரொம்ப கவனமாக ஒவ்வொரு ஸ்டெப்பும் எடுத்து வைங்க. முதல்ல நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு முதல்ல முடிவு பண்ணுங்கள். யாரெல்லாம் நமக்கு சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அவங்கெல்லாம் நமக்கு கிரக ரீதியாக சப்போர்ட் பண்ணுறல தடை இருந்துக்கிட்டே இருக்குது. புதிய முயற்சிகள் எதுவும் பெருசாக இந்த வாரம் வேண்டாம். இந்த வாரம் அவசரமாக அவசியம் இருந்தாலுடைய பெரிய ட்ராவலும் வேண்டாம். உங்களுடைய ப்ராஜெக்ட் என்னவோ தேவை இருந்தால் மட்டும் அதை எஸ்டாப்ளிஷ் பண்ணுங்கள், எல்லாம் அமைதியாக இருங்க. இது எல்லாமே இந்த வாரம் நீங்கள் ஃபாலோ பண்ண வேண்டிய முக்கியமான விஷயம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா நம்முடைய உறவுகள் விஷயத்துலேயும் சரி, அண்டை அயலார் விஷயத்துலேயும் சரி, இதிலெல்லாம் நீங்கள் கொஞ்சம் இந்த வாரம் கவனம். நீங்கள் ரொம்ப நாளாக வீடு மாறணுன்னா மாறலைன்னா பொறுமையாக இருங்க. சொத்துக்கள் விற்கலைனாலும் பொறுமையாக இருங்க. எல்லாத்துக்கும் பொறுமையாக இருக்க வேண்டிய காரணம் கிரக ரீதியாக இருந்துகிட்ருக்கு. ஒரு பக்கம் ரொம்ப நாளாக உங்களுக்கு அப்பாவுடைய ஒரு அன்பை எதிர்பார்த்துட்ருக்கிறீங்க, ஆதரவை எதிர்பார்க்குறவங்களுக்கு அது கிடைக்கும். வெளிநாட்டு தொடர்புகள் சாதகமாக இருக்கிற மாதிரி இருக்கும், சுமாராக இருக்குது. உங்களுடைய உயர்கல்வி ஹையர் எஜுகேஷனை பொறுத்த வரைக்கும் சின்ன பிரேக் இருக்குது. நீங்கள் கம்பெனி மாறணும் அல்லது வேறு கம்பெனிக்கு பேப்பர் போடணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக முயற்சி பண்ணுங்கள். அதுக்கான சோர்சஸ் இருக்குது. ரொம்ப நாளாக எனக்கு விசா வரல, பாஸ்போர்ட் வரலைங்கிறவங்க கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். இந்த வாரத்தில் நீங்கள் ஏதாவது கவர்மெண்ட்டால் காரியம் ஆகணும்னு நினைக்கிறவங்கெல்லாம் ஒரு பக்கம் நடக்கும், இன்னொரு பக்கம் நடக்கிறதுலையுமே தடை இருக்குது. வேலையை பொறுத்த வரைக்கும் பரவாயில்ல. உங்களுடைய ஜாபில் ஒன்றும் பெரிய ப்ராப்ளம் இல்லை, வேலை இருக்குது. சனி பகவான் பார்க்கறதுனால கட்டாயம் உங்கள் வேலையில் உழைப்புக்கேற்ற ஊதியம் இருக்காது. அல்லது எவ்வளோக்கு நீங்கள் எஃபர்ட் எடுத்து பண்ணுறது அதுக்கான ரெக்கக்னைஸ் இல்லை. இந்த வாரம் முழுவதும் பார்த்தீங்கன்னா நீங்கள் முருகனுடைய வழிபாடும் சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய அம்பாளையும் தரிசனம் பண்ணுங்கள்.